ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சம்மர் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, நோன்பு காலமும் நடந்துகிட்ருக்கு. பால் பிடிக்காது அப்படின்னு சொல்கிற பிள்ளைங்க கூட விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு ட்ரிங்க் ரெடி பண்ணலாங்க. அட்ராக்டிவாக பிக்சர் எடுக்க மிஸ் பண்ணிட்டேங்க, அதுக்கு ஃபஸ்ட்டு சாரி கேட்டுக்கிறேங்க. நல்லா காய்ச்சிய பாலை ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி கொஞ்சம் நேரம் கழித்து வெளியில் எடுத்து அதுக்கப்புறம் தாங்க இப்படி செய்கிறேன். மிக்சி ஜாரில் பாலை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இப்படி நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கணுங்க. காமிக்கிறேன் பாருங்கள். வாவ், பார்க்கவே எம்மியாக இருக்குங்களா? அதை திரும்பவும் பாத்திரத்தில் மாற்றி நல்லா காய்ச்சணுங்க. அந்த கேப்பில் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பெல்லாம் ஊற வச்சுக்கிறோங்க. இப்போ இதை அடுப்பில் வச்சு கைவிடாமல் கிளறிட்டு இருக்கணுங்க. ரொம்ப பால்கோவா ஸ்டேஜுக்கு வரக்கூடாதுங்க, அதுக்காக லூஸாகவும் இருக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் திக்காக வரணுங்க. பாலாடை மேலே சேர சேர அதை எடுத்து எடுத்து பால்லையே திரும்ப மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இதுதாங்க நமக்கு வந்து சுவையை கூடுதலாக ஆக்கி கொடுக்குங்க. ஓரளவு திக்கானதும் திரும்பவும் நான் மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. அந்த சூடெலாம் ஆறுனதுக்கப்புறம் தாங்க மிக்சி ஜாரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், சூடாக போடக்கூடாதுங்க. இந்த ப்ராசஸை நீங்கள் ரிப்பீட்டடாக செய்யலாங்க. எந்த அளவுக்கு மிக்சியில் பிளெண்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட் நல்லா கிடைக்குங்க. பால் அடுப்பில் காய்ச்சிட்டு இருக்கும் போதுங்க சுகர் அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாங்க. பால் அடுப்பில் வச்சு கிளறிட்டே இருக்கணும், ஆற வைக்கணும், மிக்சியில் பிளெண்ட் பண்ணணும். இதே ஸ்டெப்பை நீங்கள் ரிப்பீட்டடாக உங்களால் எத்தனை தடவை செய்ய முடியுமோ அத்தனை தடவை செய்யலாம். இது எந்த அளவுக்கு செய்கிறோமோ அந்த அளவுக்கு ரிச்சாக டேஸ்ட் கிடைக்குங்க. ஊற வச்சுருந்த நட்ஸ் எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம வாயில் அது குடிக்கும் போது கடிப்படும், அது நல்லாயிருக்கும். பாதாம் வந்து தோல் நீக்கி அரைச்சிக்கலாங்க. அப்புறம் அதை திரும்ப பாலில் மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. திரும்பவும் நீங்கள் இதை அடுப்பில் வச்சு காய்ச்சலாம். உங்களுக்கு போதும் அப்படின்னு தோன்ற வரைக்கும் நீங்கள் செய்யலாம். இது வந்து ஒரு லிமிட்டட்லாம் கிடையாதுங்க. காய்ச்சிட்டு திரும்ப இந்த பாதாம் சேர்த்ததுக்கப்புறம் கூட திரும்ப ஒரு தடவை மிக்சி ஜாரில் காய்ச்சிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பிளெண்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க. நல்லா க்ரீமியாக வந்ததும் நம்ம ப்ராசஸை ஸ்டாப் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கார்னிஷிங் தான் பண்ணணும். நம்ம நட்ஸு இதுக்கு மேலே கூட திரும்ப வந்து டாப்பிங்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம். கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஆனால் நான் இந்த அரைச்சதே போதும், பாலில் சேர்த்துருக்கோம்ல அதுவே போதும்னு விட்டுட்டேன். பாருங்கள் பால் எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு. ரெண்டு விதமாக நான் உங்களுக்கு டாப்பிங் பண்ணி காமிக்கிறேங்க. ஒன்று வந்து இந்த ஜம்சா சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, சப்ஜி விதை, சியா சீட்ஸ்னு, அதை கீழே போட்டுக்கிறேங்க. அதுக்கப்புறம் பாதாம் பிசின்னு போட்டுக்கிறேங்க. அதுக்கு மேலே இந்த ட்ரிங்க் ஆட் பண்ணிக்கிறேங்க. அதை அப்படியே ஒரு ஸ்பூனால் கிளறணுன்னா அந்த ஜம்சா சீட்ஸ் எல்லா இடத்துலையும் வந்து ஸ்ப்ரெட் ஆகிடுங்க. இது ஒரு டைப்பில் பண்ணியிருக்கேன். இன்னொரு டைப் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மில்கை ஊற்றிட்டு அதுக்கு மேலே வந்து த வாட்டர் மெலன் இருக்குது இல்லைங்களா, அது, அப்புறம் கடல் பாசி, அப்புறம் ஜம்சா விதை, இது எல்லாத்தையும் போட்டு ஒவ்வொன்றும் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்கள் விருப்பங்க, இது நீங்கள் எப்படி வேணாலும் இது பண்ணிக்கலாம். ஆனால் டேஸ்ட் வந்து செம்ம எம்மியாக இருக்குங்க. கண்டிப்பாக விரும்பாத பிள்ளைங்க கூட இது மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டு குடிப்பாங்கங்க. அவ்வளோ ரிச்சாக இருக்கும், க்ரீமியாக இருக்குங்க இது. நீங்கள் செஞ்சு பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபீட்பேக் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.